இந்த வாரத்துக்கான கேப்டன் பதவியை அமித் வந்து தட்டி தூக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன பொறுத்த வரைக்கும் அமித் காலையில இருந்தே ஒரு மாதிரி ஆக்டிவா இருந்தாரு. அதாவது இந்த கேப்டன் ஆயிட்டா இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லி வச்ச மாதிரிங்க பக்காவா பிளான் போட்டு, அதாவது நான் இதை தான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டு இருந்தாரு. நான் அப்பெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன், அடடே என்னடா அமித் வந்து ஏதோ கேப்டன் ஆன மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஆனா டாஸ்க்ல அவர் என்ன நினைச்சாரோ அதுதான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். அமித் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேர் நினைப்பீங்க இந்த வீக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அவரால் எதுவும் பண்ண முடியாதுன்னு. ஆனா அமித் எடுத்திருக்க டிசிஷன் இருக்குல்ல, அது மூலியமா சில பேருக்கு பயங்கரமான ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு. யாரு ப்ரோ அந்த சில பேர்னு கேட்டீங்கன்னா விக்கல் விக்ரம், அரோரா இவங்களுக்குலாம் சரியான ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு. அமித் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தீங்கன்னா போன வாரம் அவர் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காரு, மன உடைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காரு அப்படின்றத அவரே சொல்றாரு. ஸோ அப்படின்னும் போது கம்பல்சரி ஏதாவது பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி தான் நானும் எக்ஸ்பெக்ட் பண்றேன். பார்க்கலாம். டீமை பிரிக்கும் போது அமித் எப்படிப்பட்ட பிளேயர் அப்படின்றது தெரிய போது, இல்ல பயந்துட போறாரா? சபரி சில விஷயம் சொன்னாரு, அதை பார்த்து அவர் பயந்துட்டாருன்னா, அதை கேட்டு அவர் பயந்துட்டாருன்னா அமித் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ என்ன மேட்டர் அப்படின்றத டீடைல்டாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. விஷயம் என்ன தெரியுமா, அமித் வந்து கேப்டன் ஆக போறேன் அப்படியே ஆயிட்டேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்க காலையில இருந்து இருந்துட்டு இருந்தா சொன்னல, அவர் அந்த மைண்ட்ல இருந்துட்டு ஓகே நம்ம கேப்டன் ஆயிட்டா இவங்க அவங்களும் இந்த டீம்ல போடணும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொரு ஒப்பீனியனே ஒன்று ஒன்று கேட்டுட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம அமித் போன வாரம் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம்ல பயங்கரமா வேலை செஞ்சுட்டாரு. அதனால அந்த மனுஷனுக்கு ஏத்துக்கவே முடியல, அவ்வளோ வேலை செஞ்சேன் நான், என்னை தூக்கி ஜெயிலில் வச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாரு. அந்த மேட்டரை பத்தி விஜய் சேதுபதி ஒரு டாபிக்காக கூட எடுக்கல, அவர் அந்த விஷயத்தை அப்படியே டோட்டலா மறந்துட்டாரு. ஸோ அமித்துக்கு அதுலேருந்து சமகான் இருக்கு, அவ்வளோ வேலை செஞ்சு நம்மளை தூக்கி ஜெயிலில் போட்டானுங்க, அது ஒரு இஷ்யூவாக கூட மாற்றல அப்படின்றது அவருக்கு சமகான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா அவர் வந்து கேப்டன் ஒரு வேளை நம்ம ஆயிட்டா நம்ம இப்படி தான் டீம் எல்லாம் பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மைண்டில் கால்குலேஷன் வச்சிருந்தாரு. அதில் முதல் ஆப்பு அரோராக்கு தான். ஏன் ப்ரோ அரோராக்கு ப்ரோ என்ன ப்ரோ ஆப்பு அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் வந்ததுலேருந்து கிச்சன் டீமில் வேலை செய்யலையா. இன்னொரு மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கழுவுற டீமில் இது வரைக்கும் பாத்ரூமே கழுவலையாங்க. இப்போதான் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ஒரு பக்கம், பார்வதி, அமித் எல்லாம் லைவ்ல பேசும்போது தான் தெரியுது அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி அமித் சொல்றாரு. ஒரு பக்கம் பார்வதி சொல்றாங்க வந்ததுலேருந்து அந்த பொண்ணு வெஷல் வாஷிங் டீம்லயும் இல்ல, குக்கிங் டீம்லயும் இல்ல அப்படின்ற மாதிரி. ஏங்க அப்ப அரோரா வந்ததுலேருந்து என்னதாங்க பண்ணாங்க? இப்போ அவங்க சொல்லும் போது தான் நம்மளுக்கும் தெரியுது. ஆக்சுவலி இவ்வளவு நாள் நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், குக்கிங் டீம்ல மட்டும்தான் அந்த பொண்ணு இல்ல, அதை வேற அரோரா பெருமையா சொன்னாங்க, பத்து வாரம் ஏன் குக்கிங் குக்கிங் டீம் இல்லைன்னா எவ்வளவு பெரிய ஆள்னு பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது குக்கிங் டீம்ல மட்டும் தான் இல்லைன்னு பார்த்தா வெஷல் வாஷிங் டீம்லயும் இல்லையா. கேட்டா கையில அலர்ஜின்னு சொல்லிட்டு வந்து பாத்திரம் கழுவ முடியாதுன்னு சொல்லிடுச்சான். அந்த நாள் சாண்ட்ரா சொல்றாங்க அது கிளவுஸ் கொடுத்துருக்காங்க, அதை போட்டு பண்ணா கையில வந்து பாத்தீங்கன்னா தண்ணியே கிளவுஸ்குள்ள போகாது, ஸோ அதை பண்ணலாமே, பாத்ரூம் கழுவும் போது அந்த கிளவுஸ் போட்டு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெஷல் வாஷிங்கும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ அரோரா என்ன சொல்றாங்க, வெஷல் வாஷிங் என்னால பண்ண முடியாது சொல்றாங்களா, அலர்ஜி வந்துடும் அப்படின்ற. விக்ரம் என்ன சொல்றாரு, பாத்ரூம் வந்து என்னால் கழுவ முடியாது, அது வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி வந்துடும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காருன்னு விக்ரம் ஒரு உருட்டு வந்து உருட்டுறாரு. ஸோ இங்க சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா கிளவுஸை போட்டு எல்லாமே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க விக்ரமும் அரோராவும் என்ன ஸ்பெஷலா, ஸ்பெஷல் சைல்டா ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணா இது ஃபெசிலிட்டி கொடுப்பீங்களா? எல்லாருமே சோப்பு வந்து கையில் படும்போது பார்த்தீங்கன்னா அலர்ஜி வரதாங்க செய்யும். சுண்ணாம்பு சோப் போட்டால் கை கழுவும் போது அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பாத்திரம் கழுவுற சோப்பு ஆயில் ஏதாவது யூஸ் பண்ணும்போது கையில் அப்படி தான் இருக்கும். உண்மையில உங்களுக்கு அலர்ஜி இருக்கா? அதை வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் க்ளவுஸ் கொடுக்குறாங்களா? க்ளவுஸை போட்டு பாத்திரத்தை கழுவு. ஏன் அதை உங்களால் கழுவ முடியாதா? செம்மையான சாக்கு சொல்லி விக்ரம் வந்து பாத்ரூம் சைடும் போக மாட்டாரு, குக்கிங் டீம் சைடும் போட மாட்டாரு போக மாட்டாரு. நல்லா சேர்ல பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிச்ச மாதிரி பார்வதி சொன்னாங்களே, உருண்டை பிடிச்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு, இது பாடி ஷேமிங் இல்லை, ஆக்சுவலாக அவங்க விட்ட கமெண்ட்டை சொல்றேன், உடனே பாடி ஷேமிங் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்றாதீங்க. ஆக்சுவலாக இங்க விஷயம் என்னன்னா, அவர் பண்றது ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குங்க. உட்காந்துட்டு மற்றவங்க கூட கதை அடிக்கிறது, மற்ற இது காமெடி பண்றேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலையில நான் ஃபோக்கஸ் பண்ணேன், நான் வந்து பாத்திரம் கழுவ வரல, நான் வந்து பாத்ரூம் கழுவ வரல, நான் வந்து குக்கிங் பண்ண வரல அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்றாரு. நான் வந்தது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன் பண்றதுக்கும் அங்க வந்து ஒரு கிரியேட்டரா நான் என்ன காமிச்சிக்கிறதுக்கும் வந்தேன்றாரு. மற்றவங்களாம் என்ன அங்க பாத்திரம் கழுவுறதுக்கும் பெருக்கிறதுக்கும் துவைக்கிறதுக்கும் வந்திருக்காங்க. மற்றவங்களுக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் தானே. அந்த இடத்துல இதையும் பண்ணணும் அதையும் பண்ணணும். இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் சூஸ் பண்ணுறாங்களே, அதனால தான் அதை வந்து கரெக்டாக பண்ணி தொலைங்கடா கரெக்டாக பண்ணி தொலைங்கடான்னு சொல்றது. வெறும் அந்த டாஸ்க்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறது இல்லை, அது அது வந்து வீட்டுக்குள்ளே வேலை செய்யறதையும் அப்படின்னு பார்த்தா விக்ரம ஒரு வாரமே இவங்க சூஸே பண்ணிடக்கூடாது. அதாவது வீட்டு வேலைகளை வந்து ப்ராப்பராக பண்ணாத ஒரு ஆளை வந்து டாஸ்க்கை மட்டுமே இப்போ இது வச்சு பெஸ்ட் பர்ஃபார்மர்லாம் பண்ணுறானுங்க. அது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக விஷயம். அதுக்கு மெயினான காரணம் யார் தெரியுமா? விஜய் சேதுபதினு ஒரு மனுஷன் வீக்கெண்ட் வராருல, அந்த மனுஷன் தான் காரணம். கரெக்டாக எது டாபிக் என்ன டாபிக் ஒரு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாம வந்து வந்து ஹோஸ்ட் பண்ண வந்துடுறாரு வீக்கெண்ட். ஆனா அந்த இடத்துல கேட்கணும்ல, ஏன்டா பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் எப்படா சூஸ் பண்றீங்க? பெஸ்ட் பர்ஃபார்மர்னா வீட்டு வேலையே எல்லாம் செஞ்சிருக்கணும், அதுல வந்து ஃபுல் எஃபோர்ட் போட்டுருக்கணும், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா டாஸ்க்லயும் பண்ணிருக்கணும். இந்த டாஸ்க்ல மட்டுமே பண்றதை வந்து எப்படி நீங்க ஃபோக்கஸ் பண்றீங்க? அது வந்து விக்கல் விக்ரம் வந்து இவ்வளவு நாளா எல்லாரும் உள்ள இருக்கவங்களும் பிரெயின் வாஷ் பண்றாரு, இந்த பிக் பாஸ் டீமையும் பிரெயின் வாஷ் பண்றாரு போல. இவங்க கேரக்டர் நல்லா பண்ணாங்க, அதனால இவங்க பெஸ்ட் பர்ஃபார்மர். அதை மட்டும் எப்படி பாப்பீங்க? அந்த கேரக்டர் நல்லா பண்ணாங்க, வீட்டு வேலையை எப்படி பண்ணாங்க அதையும் பார்க்கணும்ல. அது ரெண்டுத்தையும் பார்த்து தானே ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர் சூஸ் பண்ணோம். அதை இவனுங்க பண்றதே இல்லை. அதனாலே விக்கல்ஸ் வந்து சாதகமாக போயிடுது. நம்ம வந்து கேரக்டர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணா போதும், பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கிட்டு போயிடலாம், ஜெயிலுக்கு போகாம இருந்துடலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேயே அந்த மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்காரு. அரோராவும் அதே தான் ஃபாலோ பண்ணி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டே இருக்கு. கையில் அலர்ஜி, அப்போ எல்லாருமே அலர்ஜின்னு சொல்லிட்டு போயிடலாமே. எனக்கு அலர்ஜி இருக்குங்க, என்னால் வந்து பாத்ரூம் கழுவ முடியாது, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் பண்ண முடியாது, எனக்கு வந்து ஹீட் ஆகாது அப்படின்ற மாதிரி, எனக்கு அந்த அடுப்பு அந்த இது சொல்ல அது என்ன சொன்னாங்க வாயு மூலையா அந்த மாதிரி அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வாஸ்து சரியில்லை, அதனால் அங்கே போனால் எனக்கு வந்து ரிஸ்க்குன்னு ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு, அதனால் நான் அடுப்பில் கிச்சன் டீம் பக்கம் போகவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லாமல், அப்போ சோறு தின்ன வேணாமா, பாத்ரூம் போவானாமா, இங்கே வந்து வீடு பெருக்கள்லாம் எல்லாம் க்ளீனாக இருக்குமா, எல்லாரும் எல்லா வேலையும் பண்ணுறாங்களே, இவங்க மட்டும் இதை ஸ்பெஷலாக இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்கு வந்து சொகுசாக வந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்கானுங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து காலையில் ஓகே நான் கேப்டன் ஆனால் இதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொன்னார்ல லைவ்ல, அதை பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது ஓகே அப்போ இந்த இஷ்யூ கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது இந்த சபரி சபரின்னு ஒரு தண்டத்துக்குன்னு ஒருத்தன் சுத்திட்டு இருக்கான்ல, அவன் வந்து சொல்றான் அவங்க வந்து கையில் அலர்ஜின்றாங்க, அப்போ நீங்க சொன்னா மனிதாபிமானம் இல்லாம பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி வரும்னே அப்படின்ற மாதிரி அமித் குழப்பி விட்டு போயிட்டாங்க. அந்த மனுஷனே இப்பதான் போல்டா ஒரு டெசிஷன் எடுத்து இல்ல அரோரா வந்து கண்டிப்பா நான் அதுக்கேற்ற மாதிரி டீம்ல தான் போடுவேன், விக்கல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா குக்கிங் டீம்ல போடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாருல, அதை வந்து அந்த மனுஷன் கரெக்டா ஒரு பிளானிங் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. நடுவில் வந்து குழப்பி விட்டு போயிட்டாங்க, மனிதாபிமானம் இல்லாம பண்றேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நான் சொல்லல, ஆனா மத்தவங்க சொல்லிடுவாங்க, இவன் தான் முதல்ல சொல்லுவான் போல இருக்கு, ஏ விக்கல்ஸ் கையில அலர்ஜின்றாரு, அவர் போய் பாத்ரூம் டீம்ல போறீங்க, இந்த பொண்ணு வந்து கையில அலர்ஜின்ற இது.
வெசல் வாஷிங்கில் போடுறீங்க. எனக்கு என்னன்னா ஒரு வாரம் போட்டுருங்க, உண்மையிலே அலர்ஜி எல்லாம் செக் பண்ணிடலாம். ஏன்னா இவனுங்க வந்து உருட்டுறானுங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்குங்க. அது எப்படிங்க பத்து வாரமாக ஒரு டிபார்ட்மெண்ட் சைடு எல்லாருக்கும் எல்லா ஒரு ஒரு விஷயம் பிடிக்காது, அதை பண்ணுறதுக்கு பிடிக்காது. அரோராக்கு எது பண்ணுறதுக்கும் பிடிக்க மாட்டுது. பாத்ரூமையும் கழுவுறது இல்லையா, வெசல் வாஷிங்கும் பண்ணது இல்லையா, குக்கிங் டீம்லையும் போனது இல்லையா, எல்லா டீம்லையும் இருந்துக்கிட்டு ஓபி அடிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு நான் பாயிண்ட் பேசுகிறேன் பாயிண்ட் பேசுகிறேன்னு பலூன் சுற்றிட்டு இருக்கு. பலூனை பஸ்ட் ஆகணும். அமித்தே நீ என்ன பண்ணுறியோ இல்லையோ, உண்மையிலேயே இது அரோரா மேலே இருக்க வெஞ்சன்ஸ் அப்படிலாம் சொல்லாதீங்க. இது வந்து என்ன மேட்டர்னா, ஒரு வீட்டுக்குள்ள சொகுசா இவங்க வந்து வாழக்கூடாது. வெறும் டா நான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை சொகுசா வாழ்ந்துக்கிட்டே வாங்கிட்டு போகக்கூடாதுல்ல. வீட்டு வேலையை எல்லாத்தையும் செய்யணும், செஞ்சுட்டு நீ அதை பண்ணு. ஏன்னா மற்றவங்க வந்து இப்போ சொல்கிறாங்களே நான் அவ்வளோ வேலை செஞ்சேன், எனக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்கல அப்படின்ற மாதிரி திவ்யா கேட்கும் போதும் மற்றவங்களாம் கேட்கும் போதும் அது செய்யறதுக்கு மட்டும் இங்கே வேலை இல்லைங்க, இங்கே வந்து கேரக்டர் பர்ஃபார்மன்ஸும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வாய்க்கிலேயே வந்து சொல்கிறாங்கல்ல. யாரு விக்கல் சார் ஒரு விக்கல் சார் எல்லாம் பெஸ்ட் பர்ஃபார்மரில் வந்தாங்கல்ல. தயவு செஞ்சு அமித்து கொஞ்சமாவது தைரியம்னு ஒன்று இருந்தா, ஏன்னா அவருக்கு தைரியம் இருக்கணுங்க. ஏன்னா ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மரில் போட்டாங்க, விக்கல் சார் அவரும் பெஸ்ட்டில் வந்தாங்க. ஸோ அப்படின்னும் போது அவங்க வந்து அவங்களுக்கும் இந்த வீட்டு வேலையை கொடுங்க, கொடுத்துட்டு எப்படி என்ன கழட்டுறாங்கன்னு பார்க்கட்டும். பார்த்துட்டு அதுக்கு அதுக்கப்புறமா அவங்க வந்து கேரக்டர் நல்லா பண்ணாங்கன்னா அப்போ தூக்கி பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அமித்து கொஞ்சமாக தைரியமாக முடிவெடுங்க. இந்த சபரி மாதிரி தண்டம் அவரை மாதிரி ஆளை பார்த்துருக்கவே முடியாது. ஸோ அவர் பேச்செல்லாம் கேட்காதீங்க. அந்த ஆள் தான் பயந்தாங்க வழியா இருக்கான்னு பார்த்தா சபரி இது அமித் இப்போதான் ஏதோ ஓரளவுக்கு ஆ அமித்துக்குள்ளே மூளை வேலை செய்யுதா, பரவாயில்லையே, இவ்வளோ கிளவராக யோசிக்கிறாரு, அரோராக்கு கரெக்டாக வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, விக்ரமுக்கு வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, யார் யார் இவ்வளோ நாள் வேலை செய்யாமல் தப்பிச்சானுங்களோ அவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னும் போது ஒரு செமையான தாட்டாக இருந்தது. அமித் கேப்டன் ஆகணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நேற்று நைட்டே அப்டேட் வந்துச்சு, அமித் தான் வந்து கேப்டன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால நான் என்ன நினச்சேன்னா, ஓகே ஒரு கேப்டன் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கேன். இன்னைக்கான அந்த டாஸ்க்கை பார்க்கும்போது குழந்தைங்க விளையாடுற மியூசிக்கல் சேர் டாஸ்க் தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து ஜெயிச்சு கேப்டன் ஆயிட்டாரு. என்ன பொறுத்த வரைக்கும் அமித் சொன்னதை செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த சில தண்டத்துக்குன்னு தண்டத்துக்குன்னு நல்லவன்ற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. நல்லவனுங்க தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் ரொம்ப நல்லவனுங்களா வீட்டுக்குள்ள சுத்துறாங்களா சபரிலாம். ஸோ இந்த மாதிரி ஆளுங்க பேச்சை கேட்காம தைரியமா அமித் ஒரு முடிவெடுத்து தயவு செஞ்சு அரோராக்கும் விக்ரமுக்கும் ஆப் அடிங்க கொடுங்க. ஒரு வாட்டி கிச்சன் டீம்ல போட்டு தான் பாருங்களேன், ஒரு வாட்டி பாத்ரூம் டீம்ல போட்டு தான் பாருங்க, அலர்ஜி வரட்டும். வந்து அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல் டீம்னு ஒன்று இருக்குல்ல, அலர்ஜி வந்து கை என்ன கட் பண்ணி தூக்கி போட்டுருவானுங்களா? இல்ல இல்ல, ஒரு வாட்டி கொடுங்க. மனிதன் இல்லைன்னு சொன்னானுங்களா பரவாயில்ல, இல்லைன்னு சொல்லுங்க. ஒரு வாரம் கேப்டனா அப்படி தான் இருக்கணும். நீ மட்டும் சொகுசா பத்து வாரம் வருவியாடா அப்படின்ற ஒரு கேள்வி கேளுங்க. நீ மட்டும் சொகுசா பத்து வாரம் வருவியாடி அப்படின்ற ஒரு கேள்வி கேளுங்க. ரெண்டு பேர்ட்டையும் கேளுங்க. ரெண்டு பேரும் சொகுசா வந்து இந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. நான் சொல்ற டீம்ல நீங்க வேலை செய்யுங்க. கிளவுஸ் கொடுக்குறாங்க, கிளவுஸை போட்டு வேலை செய்யுங்க. கிளவுஸ் இல்லாம இருந்தா பரவாயில்ல, அதுக்குன்னு செப்பரேட்டா அதுக்குன்னு அது அதுக்குன்னு வெசல் வாஷிங்க்கு அது கிளவுஸ் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் கிளவுஸ் கொடுக்கும்போது அதை போட்டு உனக்கு வேலை செஞ்சா எப்படி அலர்ஜி வரும்ன்ற பாயிண்டா கேள்வி கேளுங்க. அதை மீறியும் தண்ணி பட்டுரும் அப்படின்னா அப்ப நீ கேர்லெஸ்ஸாக வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு கொஸ்டின் பண்ணுங்க. அங்க நான் இந்த வேலை தான் கொடுக்குறேன், உனக்கு உன் கை மேல அக்கறை இருந்தா நீ கேர்ஃபுல்லாக வேலை செய், கிளவுஸை போட்டு வேலை செய், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு டாட் அப்படின்ற மாதிரி ஒரு கேப்டன் போல்டா அமித் வந்து டெசிஷன் எடுக்கிறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். பரவாயில்ல, கேப்டன் ஆயிருக்காரு, என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.